வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. muruganadiargal சேனலில் SKANTHA PURANAM முதன் முதலில் புலவர் கீரன் அவர்கள் சொற்பொழிவுடன் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு ரேவதி சங்கரன் குரலில் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளியுள்ள கந்த புராணத்தை அளித்துள்ளேன். அது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் குரலில் SKANTHA PURANAM சொற்பொழிவை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
செல்லணுமேங்கிற கவலையால சத்தியமேவ ஜெயத்தேன்னா அப்புறம் அசட்டு வக்கீல வச்சுட்டு கூட அவன் எத்தையாவது பேசட்டும், சத்தியம்தான் ஜெயிக்கும் இருக்கலாம் இல்லையா? அப்ப வாயாடிதான் ஜெயிப்பான்னு கோர்ட்லயே தெரியறது. வாயாடிதான் ஜெயிப்பா. அதுக்கு சாட்சியும் சத்தியமான சாட்சி இருக்கணும் அவசியம் இல்லை, பொய் சாட்சியா இருந்துடலாம். அப்ப சத்தியமேவ ஜெயத்தேன்னு சொல்றதுக்கோ வாய்மைதான் வெல்லும்னு சொல்றதுக்கோ என்ன அர்த்தம்னால், நாம் இது high court, magistrate court, high court, supreme கோர்ட்டுன்னு ஒரு லெவல்ல வச்சு முடிச்சு விட்டோம். எல்லாத்துக்கும் மேல ஒரு கோர்ட் இருக்கு. அந்த கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்லயும் ஒரு தீர்மானம் ஆன பிறகு உள்ள ஒரு கோர்ட்டு, அந்த கோர்ட்டுக்கு நீ வியாஜ்யம் போடுறையோ போடலையோ அது இருந்துட்டு இருக்கு. அந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்ன அப்படிங்கறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்போதான் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறது தீர்மானமாகிறது. சாஸ்திர விஷயத்துல அப்படிதானே. வாயாடி ஈஸ்வர விஷயத்திலையும் ஈஸ்வரன் உண்டுன்னு ஒருத்தன் பேசுறவன் ஈஸ்வரன் இல்லைங்கிறவனை வச்சு ஒரு பட்டிமன்றம் வச்சு அவன் இவனை விட திறமையா பேசக்கூடியவனா இருந்தா இல்லை அப்படின்னு மேஜையில ஒரு குத்து குத்தி மேஜையை உடைச்சிட்டு போயிடும். அப்புறம் எல்லாரும் தியா இல்லைன்னே சொல்லியாச்சு அப்படின்னு எழுந்துன்னு போக வேண்டியதான். ஆனா 1000 பேர் கேட்டாலும் ஈஸ்வரன் இல்லேன்னு அப்படி வாயாடி பேசும் பொழுது எல்லாருக்கும் ஒரு மனச்சாட்சி அப்படி தான் ஏற்காது. அதை கேட்டு அட ஈஸ்வரா இப்படி கேட்கிறாப்புல நேர்ந்துதே அப்படின்னு எல்லாரும் எழுந்துப்போம். அப்பதான் ஈஸ்வரன் எங்க இருக்கிறான்னு புரியறது, மனச்சாட்சியா இருக்கிறான். மனச்சாட்சி. அப்போ ஒருத்தன் ஈஸ்வரன் உண்டுன்னு பேசினாலும் இல்லேன்னு பேசினாலும் தர்க்கத்தால ஈஸ்வரனை தெரிஞ்சு கொள்ள முடியாது அப்படிங்கும் பொழுதே இந்த தர்க்கம் அவன் எப்படி பண்ணினான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு விட்டா உள்ள ஆத்மா இருக்கிறதுனால தானே பண்ணினான் அப்படிங்கிற ரீதியில ஈஸ்வரனை தெரிஞ்சுக்கணும். ஈஸ்வரனை அப்ப தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு பேச்சு பேசினாலே அஸ்தீதி நாஸ்தீதி வஸ்து நிஷ்ட யோகோ ஏகஸ்த யோகோ பின்ன விருத்த தர்ம யோகோ அஸ்தி அஸ்தின்னு கத்துறவன் நாஸ்தி நாஸ்தின்னு கத்துறவன். இந்த ரெண்டு பேருக்கு சக்தி எவன் கொடுத்தானோ அவன் நாஸ்தின்னு இவன் கத்தினதுனாலே நான் நாஸ்தியா ஆயிட மாட்டேன், அஸ்தின்னு அவன் கத்துறதுனாலதான் நான் அஸ்தின்னு இருக்கிறதுங்கிறது இல்ல அப்படின்னு நினைச்சுண்டு ஒரு சத்து இருக்கு. ஓம் தத் சத்து, அது நித்தியமானது, ஒன்னால ஸ்தாபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத பொருள். அதுதான் சத்தான பரபிரம்மம். அதை யார் அஸ்தின்னு ஒத்துக்கிறாளோ அவர்கள்லாம் சத், அதை யார் நாஸ்தின்னு நினைக்கிறாளோ அவர்கள்லாம் அசத். ஈஸ்வரனை ஒத்துண்டா நீயும் இருக்க, ஈஸ்வரன் இல்லைன்னா நீயே இல்லை என்று வேதம் சொல்றது. அதனால இந்த சத்து அசத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பரமாத்மாவே நாம் பிரத்யட்சமா பார்த்ததில்லை அப்படிங்கிறதுனாலையும் நாம் அதை அனுமானத்தால தெரிஞ்சு கொள்ள முடியாது அப்படிங்கிறதுனாலையும் அதை தெரிஞ்சு கொள்ளுவதற்கு ஒரு பிரமாணம் தேவைப்படுறதுனாலே அந்த ஒரு பிரமாணம் சாஸ்திரம் அப்படிங்கிற சாஸ்திரத்தினால்தான் அந்த பரமாத்மாவை நாம் தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திரத்தால மட்டும் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வேதாத்து சாஸ்திரம் பரம் நாஸ்தின்னு, வேதத்தை காட்டிலும் உயர்ந்த சாஸ்திரம் இல்லை. அந்த வேதத்துக்கு என்ன முக்கியம் பிரயோஜனம் கேட்டா, அதிருஷ்ட விஷயங்களை தெரிவிக்கிறதே வேதத்தினுடைய உபயோகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். திருஷ்ட விஷயம்னா கண்ணுக்கு நேர தெரியறது, கண்ணுக்கு நேர தெரியறத சொல்றதுக்காக வேதம் வரல. உனக்கு எது தெரியாததோ அதை சொல்றதுக்காக வந்திருக்கு. அப்படிங்கறதுனால யானைய பார்க்கணும், பூனைய பார்க்கணும். யானைய பத்தி வேதத்துல சொல்லியிருக்கா, பூனைய பத்தி வேதத்துல சொல்லியிருக்கா அப்படிங்கிற ரிசர்ச் முக்கியம் இல்லை. வேதத்துல எந்த எந்த மிருகங்களை பத்தி சொல்லியிருக்கு அப்படிங்கிறது, எந்தெந்த நாட்டை பத்தி இருக்கு, எந்தெந்த அரசனை பத்தி சொல்லிருக்கு அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் சொல்றதுக்கு அது வரல. நீ வேதத்துல இது சொல்லிருக்கா அது சொல்லிருக்கான்னு கேட்கறது உன்னுடைய நோக்கம் வேற. அதை ரிசர்ச் பண்றதுக்காகவோ அதை சொல்றதுக்காகவோ வேதம் வரல. ஒரு காலம் சொல்லிருக்கலாம், சொல்லிருக்கான்னு நிரூபிக்கலாம். ஆனா அது அதனுடைய லட்சியம் இல்லை. மின்சார பத்தி வேதம் சொல்லியிருக்கான, மின்சாரத்தை பத்தி வேதம் சொல்லியிருக்குங்கிறத நிரூபிப்போம், அது வேற விஷயம். ஆனா வேதத்துக்கு லட்சியம் அது இல்லை. தண்ணீரிலேருந்து தீ வந்ததா, தீயிலேந்து தண்ணீர் வந்ததா அப்படிங்கிறது, தீயிலேந்து தான் தண்ணீர் வந்ததுங்கிறது தத்துவ ஆராய்ச்சி. ஆகாசம், காற்று, தீ, தீயில இருந்து தண்ணீர் அப்படிங்கிற கிரமேண தத்துவ ஆராய்ச்சி. அக்னேராபஹா அப்படின்னு வேதமும் சொல்றது. அதே வேதம் இன்னொரு இடத்துல போய் தண்ணீரிலிருந்து தீ வந்ததுன்னு சொல்ற.
ஹிரண்யவர்ணா சுஜய பாவகாயா சுஜாதா, அக்னி தண்ணீரிலேன்னு வந்ததுன்னு சொல்றது. தண்ணீரிலேன்னு எப்படி வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா மின்சாரம். இந்த மின்சாரத்தை தண்ணிலேந்து கூட எடுக்கிறா இல்லையா? தண்ணீரிலேந்து மின்சாரம் வர்றது, அக்னி வர்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரமாணம் உண்டானால் வேதத்துல இருக்குன்னு நிரூபிக்கலாம். ஆனால் தற்பொழுது உள்ள எதையுமே வேதத்தால நிரூபிக்கலாம் என்று நாம் வேத விஞ்ஞானத்தையே குறிச்சிருக்கோம். அவ்வளவு வேதத்தை மட்டமா நினைச்சிடக்கூடாது. காரணம் என்னன்னா, இதெல்லாம் அல்ப விஷயம், இதை சொல்றதுக்காக அந்த வேதம் அல்ல. வேதத்துக்கு லட்சியம் நமக்கு அதிருஷ்ட விஷயமான கடவுளை சொல்றதுக்காக. பாக்கி எல்லாம் உலகத்திலேயே நீ தெரிஞ்சுக்கலாம், படிச்சும் தெரிஞ்சுக்கலாம், படிக்காமையும் தெரிஞ்சுக்கலாம், அனுபவத்தாலையும் தெரிஞ்சுக்கலாம். உலக அனுபவத்துக்கு உலகமே போருமே. உலகானுபவத்துக்கு நீ புஸ்தகம் படிக்கணும், உலக அனுபவமே போதும். உன் அனுபவத்துல தெரியாத ஒரு விஷயத்தை அது சொல்ல வந்திருக்குன்னா கடவுளை பத்தி அது சொல்ல வந்திருக்கு. கடவுள் நமக்கு அதிர்ஷ்ட விஷயம், புத்திக்கு எட்டாதது. கடவுளை பத்தியும் சொல்லணும், கடவுளை அடையிற பாதையையும் சொல்லணும். கடவுளை அடைகிற பாதை, அந்த பாதை எதுனால் தர்மம். தர்மமும் நம்ம கண்ணுக்கு நேர தெரியாது. தர்மம்ங்கிறது ஒரு பொருள் இல்ல, ஒரு கட்டையா குட்டையா பட்டையா குண்டா ஒரு பொருள் இல்லையே, இதுதான் தர்மம்னு காட்டுறது. தர்மம்ங்கிறது ஆச்சரணை, அதனால அதுக்கு உருவம் இல்லை. உருவம் இல்லாத ஒன்றை ஒன்னு எதிரில் காட்ட முடியாது. இதுதான் தர்மம் என்று எப்படி தெரிஞ்சுப்ப? காட்டினாதானே தெரிஞ்சு கொள்ள முடியும். அந்த தர்மத்தை சாஸ்திரத்தால தெரிஞ்சுக்கலாம், கடவுளே சாஸ்திரத்தால தெரிஞ்சுக்கலாங்கிறதுனால சாஸ்திரம்தான் முக்கியமான பிரமாணம். இந்த விஷயத்துல ரெண்டும் அதிருஷ்ட விஷயமா இருப்பதனாலே, அதாவது மறைமுகமா இருக்கிறதுனால, அதனால ரெண்டு விஷயமா சொன்னா தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியா காரிய வியவஸ்திதௌ. இது காரியம் இது ஆகாரியம் என்கின்ற வியவஸ்தை சாஸ்திரத்தால ஏற்படுறது. சாஸ்திரத்தால தான் நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார் தர்ம விஷயமாக.
மீண்டும் தெய்வீக பகுதி 3இல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.